தமிழ்நாட்டில் கோவில் நிலங்கள் எல்லாம் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகில பாரத இந்து மகா சபா கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவில் நிலங்கள் கூட அப்படி மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னும் அவங்க கையிலே இருக்கிறது. அரசாங்கம் கோவில் சொத்து கோவிலுக்கு பயன்படக்கூடிய வகையில் அந்த சொத்துக்களை எல்லாம் கோவிலுக்கு கொண்டு வரணும். எந்த சொத்தை இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, ஆலய சொத்தை ஆக்கிரமிப்பது ஆண்டவரை அவமதிப்பதற்கு சமமாக இந்து மகாசபா கருதுகிறது. அதுக்காக தான் தமிழகத்தில் ஆலய பாதுகாப்பு பிரிவு ஒன்று வச்சிருக்கிறோம். அதனுடைய தலைவராக தம்பி பெரி செந்தில் இப்போ இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா வகையிலும் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசாங்கம் மட்டுமல்ல, மக்களும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். காவல்துறை அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாக கருதுகிறது.
கோயம்புத்தூரிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்து விழிப்புணர்வு பாத யாத்திரை நடத்தி வரும் அகில பாரத இந்து மகா சபா அமைப்பின் அகில இந்திய தலைவர் சக்கரபாணி மகாராஜ் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு நேற்று வருகை தந்தார். முன்னதாக அவருக்கு மாநில பொதுச் செயலாளர் பெரி செந்தில் அவர்களின் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு அதிர்வேட்டு முழங்க மாலை அணிவித்து பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தரிசனம் செய்த அவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டி அளிக்கையில், நாம் ஒன்றுபட்ட இந்திய தேசம் இந்து தேசமாக மாற வேண்டும். இந்து தர்மத்தையும் மத நல்லிணக்கத்தையும் பேணி பாதுகாத்திட இந்துவாகிய நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்று கூறினார். மேலும் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் பற்றிய பத்திரிகையாளரின் கேள்விக்கு, பாகிஸ்தானியர்கள் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களாக இருக்கிறார்கள், இந்த தீவிரவாதத்தை வேரோடு அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அவருடன் அகில பாரத இந்து மகா சபா அமைப்பின் மாநில தலைவர் பாலசுப்பிரமணியம் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
Central government
इसमें सेंट्रल गवर्नमेंट क्या एक्शन ले रहा है अभी?
देखिए, भगवान मुरुगन का आशीर्वाद लिया, उनका विक्ट्री वेल जो है वो आतंकियों का नाश करेगा और निश्चित रूप से भगवान मुरुगन से हमने आशीर्वाद लिया है, मांगा है। केंद्र सरकार को भी शक्ति देगा, केंद्र सरकार को भी कहीं ना कहीं सद्बुद्धि देगा। पाकिस्तान पर अटैक होगा, पाकिस्तान का नामो निशान मिटेगा और आतंकवाद का नामो निशान मिटेगा।
சார், தொடர்ந்து தமிழகத்தில் கோயில் நிலங்கள் வந்து தனிநபர் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு கேட்டால் இன்னும் மீட்பு பணியில் தான் ஈடுபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்ன வரையும் மீட்பு பணியில் தனிநபர் தான் ஆக்கிரமிச்சாங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் கோவில் நிலங்கள் எல்லாம் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகில பாரத இந்து மகா சபா கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவில் நிலங்கள் கூட அப்படி மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னும் அவங்க கையிலே இருக்கிறது. அரசாங்கம் கோவில் சொத்து கோவிலுக்கு பயன்படக்கூடிய வகையில் அந்த சொத்துக்களை எல்லாம் கோவிலுக்கு கொண்டு வரணும். எந்த சொத்தை இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, ஆலய சொத்தை ஆக்கிரமிப்பது ஆண்டவரை அவமதிப்பதற்கு சமமாக இந்து மகாசபா கருதுகிறது. அதுக்காக தான் தமிழகத்தில் ஆலய பாதுகாப்பு பிரிவு ஒன்று வச்சிருக்கிறோம். அதனுடைய தலைவராக தம்பி பெரி செந்தில் இப்போ இருக்கிறாங்க. நிறைய ஆலயங்களை பாதுகாக்கக்கூடிய பணியை, ஏன்னா இந்துக்களுடைய ஆன்மீகம், இந்துக்களுடைய தர்மம், இந்துக்களுடைய சனாதனம் எல்லாமே ஆலயத்தை மையமாக வைத்திருக்கிறது. நம்முடைய முருகன் கோவில் சொத்தை கூட அவர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள்லாம் அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கீங்க. மீண்டும் அவருக்கு நல்ல உதவி செய்யணும். இந்த சொத்தை மீட்டெடுத்த அரசாங்கம் இந்த கோவிலுக்கே அந்த நிலத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை எங்களுடையது. விரைவில் அது நடக்கும்.
சார், தொடர்ந்து உங்கள் அமைப்பில் சேர்ந்தவர் பெரிய செந்திலன் வந்து தொடர்ந்து கோயில் நிலங்களை மீட்பு பணியில் ஈடுபடுறாரு. ஆனால் அவருக்கு பாதுகாப்பு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தினம் தினம் பயந்து பயந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பாதுகாப்பு
இந்து மகாசபாவுடைய தேசிய தலைவர் விஸ்வகுரு சனாதன் சாம்ராட் சுவாமி சக்கரபாணிஜி மகாராஜ் இங்கே வந்திருக்காங்க. அயோத்தி ராமர் கோவில் விஷயத்தில் வெற்றி பெற்றவங்க. இப்போ நம்முடைய பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துட்டு இருக்கக்கூடியவங்க, நம்முடைய பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய பயங்கரவாதி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய மும்பை நிழல் தாதா தாவூத் இப்ராஹிம் அவரோட ஃபைட் பண்ணக்கூடியவங்க. அப்படிப்பட்ட நபர் இங்கே வந்திருக்கிறாருங்க சொன்னா, இன்னைக்கு அவருடைய நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்தோம், அவருடைய எழுச்சியை பார்த்தோம், அவருடைய உணர்வை பார்த்தோம். இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக அவர் எந்த மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனை எங்களுக்கு இருக்கிறது. நல்ல அற்புதமான வேலை செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வகையிலும் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசாங்கம் மட்டுமல்ல, மக்களும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். காவல்துறை அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாக கருதுகிறது, நாங்களும் கருதுகிறோம். ஆகையினாலே காவல்துறை நம்முடைய பெரிச்சந்திரனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்து மகாசபா தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது.
நன்றி சார்.